ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கிறேன். அதை இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும். அடுத்து மட்டன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன், கல் உப்பு தேவையான அளவு, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். நல்லா வந்து கறி நல்லா வேகிற அளவு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ மூடி வச்சு ஒரு நாலு விசில் விட போகிறேன். நாலு விசில் விட்டு வெந்த பின்னாடி நான் காமிக்கிறேன். வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் இது கூட என்னென்ன மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணி செய்கிறோன்றதை அடுத்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாமே வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு தேவையானது வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, வர கொத்தமல்லி, மிளகு, சீரகம், வரமிளகா, கொஞ்சம் கடலை. இது எல்லாமே எண்ணெய் ஊற்றாமல் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இப்போ இது எல்லாமே சேர்த்து ரோஸ்ட் பண்ண போகிறேன். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த அளவு ரோஸ்ட் பண்ணிட்டா போதுங்க. பாருங்க, இப்போ இதை ஆற வச்சு இது கூட தேங்காய் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதோடவே தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க.
நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் போட்டிருக்கிறேன். சும்மா அந்த சூட்லேயே கொஞ்சம் வதங்கலாம். அந்த சூட்லேயே அது வதங்கிடும். அதனால் நான் ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் போட்டிருக்கிறேன். இது நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆ ஆற வச்சாச்சுங்க. மிக்சியில் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. மசாலா நல்லா அரைச்சாச்சுங்க. ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்துறேங்க. ஆனியன் சேர்த்துக்கலாங்க. ஆனியன் நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன்.
ஏய், காஃபி குடி.
கரம் மசாலா தூள் ஆஃப் டீஸ்பூன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஆல்ரெடி நான் வந்து மட்டனில் உப்பு போட்டிருக்கிறதுனால கம்மியாக தான் போட்டிருக்கேங்க. பார்த்துக்கிட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு உப்பு எவ்வளோ பத்தலையோ அப்போ அது போட்டுக்கலாம். இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை நல்லா கொஞ்சம் வேக வைக்கணுங்க தக்காளியை. அப்போ தான் அந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வ வதங்கி நம்மளுக்கு நல்லா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ இந்த மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மட்டன் அரைச்ச த மட்டன் வேக வச்ச தண்ணி எல்லாத்தையும் இதில் ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. இப்போ இந்த மசாலா இது கூட ஆட் பண்ணி கொதிக்க வைக்கலாம். நல்லா மசாலா வாசம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க வைக்கணுங்க. மசாலாவோட தண்ணி அதில் இருக்கிற தண்ணி எல்லாமும் இதிலே சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் மட்டனில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக போ ஊற்றிட்டேன். ஆனாலே தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி நான் ஆட் பண்ண போகிறேன். தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கோங்க, கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. நான் மீடியமாக வைக்கிறேன், அதனால் தண்ணி நான் இன்னும் சேர்த்துருக்குறேன். இது நல்லா கொதிக்கணும். கொதித்த பின்னாடி மட்டனையும் அது கூட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடுறதாங்க.
நான் இவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதித்த பின்னாடி மட்டனை சேர்த்து அதுவும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணுங்க நல்லா. மட்டனில் இருந்த தண்ணி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நான் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே நான் அதெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிட்டேன். அது கொதித்த பின்னாடி தான் நான் மசால் ஊற்றிருக்கிறேன். மசால் ஊற்றி அது ஒரு பத்து நிமிஷம் அந்த ம பச்சை வாசம் போகிற வரலையும் கொதிக்கணும். அதுக்கப்புறமேட்டு மட்டன் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நான் மட்டனை வந்து சேர்த்துக்கிறேன். மட்டன் இதில் போட்டாச்சுங்க. இது நல்லா கொதிக்கணும். மட்டன் நல்லா கொதிச்சு இதில் நல்லா அந்த தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சுண்டணுங்க நல்லா குழம்பு. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மட்டனோட இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகும். கொதிச்சிருச்சுங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு எப்படி உப்பு காரம் கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைமில் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு இறக்கிக்கலாங்க. இப்போ நான் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டும் போடுறேன். அவ்வளோதாங்க, மட்டன் குழம்பு முடிஞ்சிச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.